வரும் நிதியாண்டில் சுய உதவி குழுக்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிக் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நாங்கள் வந்து மகளிர் மகளிர் குழுலேருந்து வந்து நிறைய திட்டங்கள் வந்து பயனடைஞ்சிருக்கிறோம். அவரோட அப்பா வந்து பெண்களுக்கு வந்து சொத்துல சம உரிமை கொடுத்தாரு. இப்போ நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து பெண்களோட பேரில் சொத்து பதிவு பண்ணாக்கா அதில் வந்து அரசாங்க மூலியமா சில சலுகையெல்லாம் வந்து அவர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மகளிர் சுய இதுக்காக எங்களுக்கு ரொம்ப பயனாக தான் சார் இருக்குது. இப்போ லோன் நம்ம வாங்குகிறோம், அதில் தள்ளுபடின்ற போது எல்லாருக்குமே சந்தோஷமாக தான் இருக்கும். வியாபாரமும் நல்லா பண்ணுவாங்க, அது வச்சுன்னு நல்லா முன்னேற்றம் கிடைக்கும்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்காக இந்த சுய உதவி குழு மூலமாக எங்களுக்கு நிறைய நன்மைகளை செஞ்சுருக்காரு. அதில் நாங்கள் நிறைய நன்மை அடைஞ்சிருக்கோம். இப்போது காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு லேப்டாப்பு அதெல்லாம் குடிக்க கொடுக்குறேன்ட்டு சொல்லியிருக்காருங்க சார். அதெல்லாம்காக எங்களை நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி. அவர் வந்து நல்லா பல்லாண்டு வாழணும், அவர் நிறைய எங்கள் ஆ இந்த ஆட்சியில் நிறைய நாட்கள் நீடிக்கணுன்ட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம் சார். அவரே வரணுன்ட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம் சார்.
இந்த விஷயத்தை நாங்கள் ரொம்ப பெருமையாக பார்க்குறோம். முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டங்கள் பெண்களுக்கு வரவேற்கக்கூடிய திட்டங்களாக இருக்குது. உண்மையிலே இந்த மகளிர் சுய உதவி குழுவில் வந்த பிறகு ஒவ்வொரு பெண்களும் சுயமாக நின்று ஜெயிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி அந்த அளவுக்கு இல்லை. இப்போ நம்ம முதல்வர் வந்த பிறகு நாங்கள் தைரியமாக கடன் வாங்குகிறோம், தைரியமாக தொழில் பண்ணி அதை கட்டுறோம். தொழிலுக்குன்னு ஒரு முக்கியத்துவமும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் தயாரிக்கிற பொருளை எப்படி சேல்ஸ் பண்ணணும்னு நிறைய வழிங்க காட்டுறாங்க. அது எப்படி வியாபாரம் பண்ணணும்னு அநேகருக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு இதில் வழிமுறை காட்டுறாங்க. எப்படி போனால் நீங்கள் முன்னேறலான்றத அந்த வழியை தெளிவாக எங்களுக்கு காட்டுறதுனால படிக்காதவங்களை முதல் கொண்டு படித்தவங்க வரைக்கும் இதில் முன்னேறத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இன்றைக்கி கொண்டு வந்த திட்டம் ஒரு லட்ச ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய் மானியன்ற மாதிரி நாங்கள் எவ்வளோ லோன் வாங்கினாலும் எங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் மானியம் கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் இது. நாங்கள் குழுவில் லோன் வாங்கணும்னு சொன்னால் மொத்தமாக கட்டுவோம் அப்போல்லாம். இன்றைக்கி ஐயா கொண்டு வந்த திட்டத்தினால அநேக குடும்பங்கள் பயன்பெறும், அநேக பெண்களும் இதில் பயன்பெறுவாங்க. எங்களுக்கு மிக மிக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் பகுதியில் இருக்கிற மக்கள் இதால் நிறைய பயன்பெறுவாங்க.
பெண்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னா அது ரொம்ப நம்ம மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அப்புறம் பஸ்ஸில் போகிறப்போ இருபத்தஞ்சி கிலோ கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா போனாலே டிக்கெட் கேட்பாங்க. அதெல்லாம் இப்போ இப்போ அந்த இது இல்லைன்னா நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது. வியாபாரம் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மகளிர் குழுவில் சேர்ந்து நாங்கள் வந்து இந்த வட்டிக்கு வாங்குறது இதெல்லாம் கொஞ்சம் கொ குறைஞ்சிது சார். ஏன்னா வந்து வட்டிக்கு வந்து நம்ம மாதம் மாதம் வட்டியை தான் கட்டுவோம் தவிர நம்மளோட முதல் வந்து போகாது. ஆனால் இதில் வந்து நம்ம சேர்ந்த பிறகு எங்களுக்கு வந்து வட்டியும் போகுது, முதலும் அடையுது. எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அரசாக இருக்குது சார். அதுக்கப்புறம் அண்ணன் தம்பிங்க கூட நாங்கள் மாதம் மாதம் ஒரு ஹெல்ப் பண்ண மாட்றானுங்க. ஆனால் கரெக்டாக பதினஞ்சாந்தேதி ஆனால் நம்மளுக்கு ஆயிரரூபா வந்து நம்மளுக்கு அக்கௌண்ட்டில் வந்துடுது. அது எங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, எங்கள் அப்பா மாரி எங்களுக்கு அண்ணன் அப்பா அந்த ஸ்தானத்தில் எங்களை இருந்து ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
பெண்களுக்கு இவ்வளோ ஒரு உரிமை கொடுத்துருக்காங்க, அதை நினச்சி ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. மகளிர் குழுல இருக்குன்றதுனால இந்த தெரியுது எங்களுக்கு. ஃபஸ்ட்டே இதெல்லாம் வந்து முன்னோட்டமாக தெரியுது எங்களுக்கு. வெளியில் இருக்கிறவங்க தெரியுமா தெரியாதான்னு தெரியல. மகளிர் குழுவில் இருக்கிறதால இது எங்களுக்கு ஃபஸ்ட்டே தெரியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாகவும் இருக்குது சார்.
அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நிறைய பேருக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. வியாபாரம் பண்ணுற சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மகளிர் சுய உதவி குழுமா கடன் கிடைக்குது. அதை வச்சு நாங்கள் எல்லாம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகிறோம். இப்போ ம- எ- வெளி உலகம் தெரியாமல் இருந்தது. இப்போ மகளிர் சுய உதவி குழு மூலியமாக எங்களுக்கு வெளி உலகமும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. வியாபாரம் பண்ணுறதுக்கும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கோம் எல்லாருமே. இப்போ ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுக்குறாரு, அதுவும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறோம், அதுவும் ஒரு ஹெல்ப்ஃபுல் தான். இப்போ மாதம் சம்பளம் வாங்குறவங்களுக்கெல்லாம் கையில் டெய்லி காசு இருக்காது. இப்போ மாதம் வேலைக்கு போகிற டெய்லி போகும்போது அதை ஃப்ரீயாக போகிறதால அந்த இதுவும் மெச் சேமிப்பாக இருக்குது. அதனால் ரொம்ப ச முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி அஹ், சுய உதவிக்குழுவில் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அது எங்களுக்கு ரொம்ப மிகவும் உபயோகமாக இருக்குது. இன்னும் இனிமேல் அதிகமாக ஒரு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும்.
அது மட்டும் இல்லாமல் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஐபேடு, இந்த லேப்டாப்லாம் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு.
இது வந்து நல்ல ஹெல்ப் ஹெல்ப்புன்னு சொல்லலாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஏன்னா லைக் ஒன் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸால் லைக் அஃபோர்ட் பண்ண முடியாது லேப்டாப், ஐபேடு அது மாதிரி எல்லாமே. முதலமைச்சர் இது மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ஐடியாஸ் ப்ளஸ் அதே மாதிரி எங்களுக்கு லேப்டாப், ஐபேட் கொடுக்கவும் ரொம்ப பயனுள்ளோட.
எங்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்கன்னா நாங்கள் காலேஜில் என்னென்ன ட்ரைனிங் கொடுக்குறாங்களோ ஸோ அதை நாங்கள் வீட்டில் உட்காந்து பண்ணிக்கிறதுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பேரண்ட்ஸ் கிட்டே கேட்டு அதை வாங்கி கொடுக்காத முன்னு நிலமையில இருக்கிறப்போ சிஎம் சார் இது பண்ணது ரொம்ப நல்லாயிருக்கு. எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு எந்த நேரமாக இருந்தாலும் இதில் ட்ரைனிங் பண்ணின்னு நாளைக்கு பர்ஃபார்மன்ஸ் காலேஜில் காட்டலாம். ஸோ இந்த இது கொடுத்தது ரொம்ப நன்றி.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருமே, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போது காலேஜில் கூட இப்போ திடீர்னு ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம நெட் சென்டர் போக தேவையில்லை. இப்போ வந்து இப்போ கவர்மெண்ட் இந்த மாதிரி ஸ்கீம் கொடுத்ததுனால நம்ம வீட்டிலே உட்காந்து பிபிடிலாம் இப்போ ரெடி பண்ணிவிட்டு நம்ம சூப்பராக வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணலாம்.
நல்ல முயற்சி தான் இது உண்மையாலே முதலமைச்சர் சைட்லேருந்து பார்த்தா. இன்னொன்று ப்ளஸ் வந்து இதால் எங்களுக்கு வந்து நல்லா ஒரு இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா வந்து வெளியே காசு கட்டி கோர்ஸ் படிக்கணும். அவங்க எப்படி போனாலும் திரும்ப லேப்டாப் கேட்பாங்க. அதுக்கு நாங்கள் திரும்பியும் ஒரு இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா செலவு பண்ணி லேப்டாப் வாங்குறதுக்கு முதலமைச்சர் இது மாதிரி லேப்டாப் எங்களுக்கு கொடுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நாங்கள் நினைப்போம்.
நம்ம இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இப்போ காசு கொடுத்தாங்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம சிஎம் ஹெல்ப் பண்ணால் இப்போ அந்த நம்ம மிடில் கிளாஸில் இருக்கிறது அது கொஞ்சம் ப பட்ஜெட் கம்மியாகுது, கொஞ்சம் சேவிங்ஸ் வருது நமக்கு. அதனால அந்த ஐ இப்போ பட்ஜெட் இப்போ தரதுனால லேப்டாப் எல்லாமே இது
எங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கின்னு இந்த மாதிரி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சிஎம்க்கு ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன் நான். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்ததுனால. ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம் சார். ஏன்னா பெண்கள் வந்து ஃபஸ்ட்டு அடிமையாக வச்சுருந்தாங்க. இப்போ வர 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 பெண்கள் ஆட்சி தான் இப்போ ஓரளவுக்கு கொண்டு வராங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சொத்துலேயே எங்களுக்கு இப்போ முன்னுரிமை வந்துடுச்சு. இதுவரையும் என்ன சார் வேணும் எங்களுக்கு?
சார் ஃபஸ்ட்லாம் போனால் தனியாக அதுக்கு க டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அது கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆல்ரெடி மகளிருக்கு ஃப்ரீன்ற மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எங்கே போனாலும் மகளிர் வந்து கையில் காசு இல்லைன்னா கூட எங்கே வேணால் போயிட்டு வந்துடலான்ற மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை கூட சொல்லியிருந்தாங்க. அதுவும் போயிட்டு தான் இருக்குது. இப்போ இது கூட ரொம்ப சந்தோஷமாக தான் சார் இருக்குது.
சார், அவர் பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகராக வச்சு பார்க்குறாருங்க சார். அவர் தன் அப்பா காலத்துலேருந்து அவங்க அப்பா செய்கிற இதுவை த தலைமுறையாக செய்கிற இதுவை கடைப்பிடிக்கிறாரு சார். அதான் பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகராக வச்சு பார்க்குறாரு. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை பெண்களுக்கும் கிடைக்கணும், சமம், ஆணும் பெண்ணும் சமம் என்ற ஒரு இதுவை எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க சார். அதை அதை நினச்சி நாங்கள் பெண்களாக இருந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம் சார்.
அது மாத்திரம் இல்லை, பெண்களுக்காக இடஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அந்த ஒரு பர்சன்டேஜ் உதய உத அந்த சொத்துல வந்து பெண்களுக்கு உரிமை கொடுத்துருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக அடித்தட்டு மக்கள் இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு வந்து அதெல்லாம் என்னான்னு தெரியாத அளவுக்கு இருக்காங்க. நமக்கு சொத்துனா என்னான்னு கேட்குறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாற்றிட்டு அந்த மாதிரிலாம் நிறைய இருக்காங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு விழிச்சு எழுந்து நிற்கிற அளவுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க வார்த்தை. அதனால ஒரு தைரியமாக எல்லா பெண்களும் நமக்கும் ஒரு உரிமை இருக்குதுன்றதுனால அந்த உரிமையை இன்னைக்கு ஐயா கொண்டு வந்தது மிக வரவேற்கக்கூடிய மகிழ்ச்சியான
சார். இது வந்து எங்களுக்கு பதிவு பண்ணுறது வந்து பெரிய விஷயமா இருந்தது. இந்த ம பண்ணுறதுக்கே வந்து நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா பணம் அதிகமாக செலவாகுது பதிவு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தில் வந்து அவர் எங்களுக்கு தள்ளுபடி செஞ்சு மானியத்தோடு செய்கிறான்னு சொன்னாக்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இது இதை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. முதலமைச்சருக்கு நாங்கள் வந்து ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் சார்.
அதுவும் வரவேற்கக்கூடியது. எங்களுக்குன்னு ஒரு நிறைய பேர் காய் வியாபாரம், கீரை வியாபாரம், நிறைய வியாபாரம் பண்ணுறவங்களாம் ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க, அதை எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு. இன்றைக்கி அதுக்கு கொண்டு வந்த திட்டம் வரவேற்கக்கூடியது. வியாபாரம் பண்ணுறவங்க நம்ம பஸ்ஸுலேயே போகலாம், ஆட்டோவில் கேட்டால் இரநூறு முந்நூறு ஆட்டோ கேட்குறாங்க. அதனால் பஸ்ஸில் போயிட்டு வந்தால் அந்த காசு மிச்சமாகவும் வர லாபம் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் பெண்களுக்கு அதுவும் ஒரு வரவேற்கக்கூடியவான விஷயம்.
இதில் பெண்களுக்கு அவர் நிறைய சலுகைகள் செய்கிறதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. மேலும் இன்னும் அவர் நல்லா செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார். இது வரைக்கும் செஞ்சதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் அடுத்த ஆட்சியும் அவர் தான் வரணும்னு நாங்கள் வரவேற்கிறோம். எங்களுடைய முன்னேற்றத்துக்கு பக்கபலமாக இருக்கிறது ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான்.
கண்டிப்பாக பெண்களுக்கு சம உரிமை இருக்கணும்ன்ட்டு அவர் நினைக்கிறாரு. அதை நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம்.
பெண்களுக்காகவே தனி தனியாக ஒரு சட்டம் எடுத்துகிட்டு வர்றதுனால ரொம்ப இதுவாக இருக்குது. Thanks to C M.
எல்லா திட்டங்களுக்கும் அவருக்கு நன்றி சொல்கிறோம்.
பெண்கள்லாம் ஒரு மனமாக சேர்ந்து மீண்டும் மீண்டும் அவரே வரணும். பெண்களுக்கு அவரே நிறைய விஷயங்கள் செய்கிறாரு. இன்னும் திட்டங்கள்லாம் அவர் ஆராய்ந்து இருக்கிறார். பெண்களுக்கு எதெல்லாம் செஞ்சால் பயன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிக்கிறோமோ இல்லையோ, அவர் அதிகமாக யோசித்து பெண்களுக்கு செய்கிறாரு. இன்னும் அதிகமாக செய்வார்னு நாங்கள் நம்புகிறோம். எங்கள் குடும்பங்க, பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, படிக்கிற காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய திட்டம் கொண்டு வந்திருக்கிறாரு. இதால் எல்லா குடும்பமும் பயன் பெறணும். மீண்டும் மீண்டும் அவரே முதல்வராக.